எந்த அப்பாவுமே சரி, அதாவது எந்த தகப்பனுமே சரி, தனது பிள்ளைகளை இரண்டு மொழிக்கு மேல் கற்றுக்கொள்ளக்கூடாது என்று யாருமே சொல்ல மாட்டார்கள். ஆனால் இந்த அப்பா சொல்கிறார், இந்த தகப்பன் சொல்கிறார், என்னென்ன தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், பள்ளி குழந்தைகள் இரண்டு கல்விக்கு மேல், அதாவது இரண்டு மொழிக்கு மேல் கற்றுக்கொள்ளக்கூடாது.
அவ்வளவுதான், நம்ம ஸ்டாலின் அவர்களை முடிச்சு விட்டாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. தமிழகத்தில் உள்ள அனைத்து மாணவ மாணவிகள், குழந்தைகள் என அனைவருமே என்னை அப்பா என்று அன்பாக அழைக்கின்றனர் அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருப்பாரு. சமீபத்தில் ஒரு வீடியோவில் ஒரு குழந்தையை பெற்ற பெற்றோர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பதிலடி வீடியோ பேசியிருப்பாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, எந்த அப்பா வந்து நீ மூணு மொழி கத்துக்க வேணாம், ஒரு மொழி கத்துக்கிட்டா போதும், ரெண்டு மொழி கத்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களாம் ஒரு அப்பாவா? நீங்களாம் எப்படி தன்னை அப்பா என்று அழைக்கிறாங்கன்னு வெக்கமே இல்லாம பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி முடிச்சு விட்டுருப்பாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே என்னை அப்பா என்று அழைப்பது எனக்கு உண்மையிலே பெருமையாக இருக்கிறது என்று நமது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். எந்த அப்பாவுமே சரி, அதாவது எந்த தகப்பனுமே சரி, தனது பிள்ளைகளை இரண்டு மொழிக்கு மேல் கற்றுக்கொள்ளக்கூடாது என்று யாருமே சொல்ல மாட்டார்கள். ஆனால் இந்த அப்பா சொல்கிறார், இந்த தகப்பன் சொல்கிறார், என்னென்ன தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், பள்ளி குழந்தைகள் இரண்டு கல்விக்கு மேல், அதாவது இரண்டு மொழிக்கு மேல் கற்றுக்கொள்ளக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார். மூன்றாவது மொழி கற்றுக்க கற்றுக்கணும் மத்திய அமைச்சர் சொன்னால் கூட சரி, பிரதமர் சொன்னால் கூட முடியாது முடியாது, ஏன் தமிழக மாணவர்கள் ரெண்டு மொழிக்கு மேலே கற்றுக்க விட மாட்டேன் நான் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட முதலமைச்சர் பேசுறாருன்னு சொன்னால் அவர் எப்படி நமக்கெல்லாம் தகப்பனாக இருப்பார், தந்தையாக இருப்பார், அப்பாவாக இருப்பார் என்பது கேள்விக்குறியாக அல்லவா இருக்கிறது. உண்மையிலே அதானங்க. எந்த தந்தையாவது தனது மகனை இரண்டு மொழிக்கு மேலே படிக்காதுன்னு சொல்லுவானா? பல மொழியை கற்று நீ வித்தகனாக மாறு, பல மொழிகளை கற்று நீ இந்தியா முழுக்க வா, உலகம் முழுக்க உலாவி வான்னு சொல்லுவாங்க. அப்படிதான் எந்த தகப்பனாக தான் சொல்லுவார். ஆனால் இந்த நம்ம புதுசாக வித்தியாசமான தகப்பனாக இருக்கார் நம்ம முதல்வர், ரெண்டு மொழிக்கு மேலே கற்றுக்கூடாதுங்கிறாரு. என்னத்தை சொல்றது?
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அதாவது ஸ்டாலின் அவர்களுடைய மகன் வந்து எத்தனை மொழி கத்திருப்பார், சரி சாரி, இப்போ அவருடைய வயசுக்கு பேரன் தான். ஆனா அவர் வந்து தன்னை வந்து அப்பா என்று அழைத்தால் வந்து வயசு கம்மியாக்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது ஸ்டாலின் அவர்களுடைய பேரன்கள் மற்றும் திமுகவில் உள்ள வாரிசுகளுடைய பேரன்கள், கவுன்சிலருடைய மகன்கள் மற்றும் அமைச்சருடைய மகன்கள், பேரன்கள் என அனைவருமே எங்கெங்க படிச்சிருக்காங்க. ஒரு ஆள், அதாவது நீங்க கவுன்சிலர்ல ஆரம்பிச்சு, திமுக கவுன்சிலர்ல ஆரம்பிச்சு அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் வரைக்கும் உங்க குடும்பத்துல உள்ள, அதாவது உங்க குடும்பத்துல ஒன்று விட்ட இரண்டு விட்டன்னு சொல்லக்கூடிய சொந்தக்காரர்கள் குழந்தைகள் முதற்கொண்டு எந்த குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுது அப்படின்னு நீங்க ஒரு குழந்தையை காட்டிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களை வந்து நீங்க சொல்வது போன்ற அனைத்து மாணவர்களும் உங்களை அன்பாக அப்பா என்று அழைக்கிறார்கள் அப்படின்னு ஏற்றுக்கொள்வோம். அதாவது உங்க கட்சிக்காரங்க, உங்க கட்சி கவுன்சிலர்கள், உங்க கட்சி அமைச்சர்கள் என அனைவருமே தன்னுடைய வாரிசுகளை நல்ல படிப்பாளியாக, அறிவாளியாக, அனைத்து மொழிகளையும் கற்ற ஒரு வல்லவனாக வளர்க்க வேண்டும் அப்படின்னு நீங்க மட்டும் வந்து வளர்ப்பீங்க. காசு இருக்கு, நீங்க வந்து கவர்மெண்ட், நீங்க வந்து நீங்க உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு, அதனால காசு பயங்கரமா வச்சிருக்கீங்க. ஆனா ஏழை எளிய பாமரன் ஒரு கூலி தொழிலாளியோட மகன் அரசாங்க பள்ளியில வேற எந்த மொழியும் கத்துக்க கூடாது, தமிழ் மொழி மட்டும் தான் கத்துக்கணும் அப்படிங்கிறது எந்த ஒரு மனநிலை? அதை உடைத்தெறிய நம்ம மோடி அவர்கள் மும்மொழி கொள்கை கொண்டு வந்தா அதை நீங்க தமிழகத்துல தடை பண்ணுவீங்க. ஏன் தடை பண்றீங்கன்னு எங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தனியார் பள்ளியை நடத்துறதே உங்களுடைய திமுகவுடைய ஒரு அஹ், கனிமொழி அவர்கள் ஆரம்பிச்சு பல அமைச்சர்கள், பல கவுன்சிலர்கள் எல்லாம் எத்தனை ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்காங்க, எத்தனை சிபிஎஸ்சி ஸ்கூல் வச்சு நடத்தி லட்ச லட்சமாக மக்களை சுரண்டி பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால நீங்க மும்மொழி கொள்கையை நீங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து கொண்டு வராம இருக்கீங்க. இதை பார்க்கும் ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களுமே தயவு செஞ்சு புரிந்து கொள்ளுங்கள், இவங்களுக்கு மொழி மேலலாம் அக்கறை கிடையாது. தாங்கள் நடத்தும் பள்ளிகள் வந்து நஷ்டமடைந்து விடுமோ அப்படிங்கிற அச்சத்துல தான் இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.